எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தேசத்தின் நன்மையினாலே தேவன் நிச்சயம் உங்களை திருப்தியாக்குவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நீதிமானின் துன்பம் நிரந்தரமானதல்ல, அது தற்காலிகமானது. இந்த உலக வாழ்க்கையில எல்லாரும் சில கடின பாதையிலே கடந்து போகிறார்கள். சிலருக்கு இந்த துன்பமான பாதை வேதனையும் துக்கத்தையும் கொடுத்து அந்த துன்பத்திலேயே அந்த துக்கத்திலேயே அழிந்தும் போய்விடுகிறார்கள். ஆனால் தேவ பிள்ளைகள், விசேஷமாய் நீதிமானாய் ஜீவிக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருகிற துன்பங்கள் அவர்களுக்கு தீமையை கொண்டு வருவதில்லை. இதைத்தான் இந்த காலை வேளையிலே தேவன் வெளிப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் நீதிமானாய் இருக்கிறீர்கள் அல்லவா? சத்தியத்தின்படி நடக்கிறீர்கள் அல்லவா? ஆண்டவருக்கு கீழ்ப்படைந்து ஆண்டவர் உங்களுக்கு காட்டுகிற பாதையிலே கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு வரும் துன்பங்கள் நிரந்தரமானதல்ல என்பதை முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, அது தற்காலிகமானது மாத்திரமல்ல, அந்த துன்பங்கள் உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய கிரியைகளையும் விடுதலையும் உங்களுக்கு காண்பிக்கிறதோடு மாத்திரமல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாரும் நீங்கள் நீதிமான் என்று அறிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் அது உருவாக்கும். ஆகையினால்தான் நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வந்தாலும் தேவன் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிக்கிறார் என்று கேட்ட வசனத்திலே நாம் வாசித்தோம். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறாராம். ஆக நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அவனுக்கு தீமையையோ வேதனையோ அவனுக்கு அழிவையோ கொண்டு வருவதில்லை. மாறாக அதன் மூலமாக ஒரு நற்பலனை அவன் பெற்றுக்கொள்ளுகிறான். அவன் நீதிமான் என்பதை உலகத்தாரும் அறிந்து கொள்ளுவார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, வேதத்தில் அநேக உதாரணங்களை என்னால் காட்ட முடியும். யோபின் வாழ்க்கையை பாருங்கள். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடந்தவன். அவன் ஒரு நீதிமான். அவன் வாழ்க்கையில் அநேக துன்பங்கள் வந்தது. அநேகம் ஆயிரம் துன்பங்கள் என்று கூட சொல்லலாம். எல்லாவற்றையும் இழந்தவன். சரீர பலவீனத்தோடு நிந்தையான வார்த்தைகளை கேட்டு துக்கப்பட்டு கொண்டிருந்தவன். ஆனாலும் அவன் சொல்லுகிறான், நான் போகும் வழி அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அந்த துன்பத்தின் முடிவு எப்படி இருந்தது தெரியுமா? தேவன் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். இரண்டு மடங்கு நன்மைகளை அவன் பெற்றுக்கொண்டான். இழந்த யாவற்றையும் இரட்டிப்பாய் சுதந்தரித்து கொண்டான். அவன் நீதிமான் என்று உலகத்தாரால் அறியப்பட்டான். இதோ இன்றும் யோபை குறித்து நாம் பேசி வருகிறோம். ஆம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அவனுக்கு மேன்மையை, அவனுக்கு மகிமையை கொண்டு வரும். யோசேப்பின் வாழ்க்கையில் அவன் உத்தமனாய் வாழ்ந்தபோது, பரிசுத்தமாய் வாழ்ந்தபோது அநியாய குற்றச்சாட்டுகள், அநேகராலே பகைக்கப்பட்டு சிறைச்சாலை அனுபவம் கூட அவனுக்கு ஏற்பட்டது. எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவனாயிருந்தான். அவன் ஒரு நீதிமான் தான். அவனுக்கு அநேக துன்பங்கள் வந்ததுதான். ஆனால் அந்த துன்பத்தின் முடிவு மகிமை. சிங்காசனத்தின் மேன்மையான ஸ்தானத்திற்கு தேவன் அவனை உயர்த்தினார். அவனை எதிர்த்தவர்களும் அவனை தள்ளினவர்களும் பகைத்தவர்களும் அவன் அண்டை வரும்படி தேவன் செய்தார். நீங்கள் நீதிமான்கள் அல்லவா? உங்களுக்கு வரும் துன்பங்களை குறித்து, தீமையான காரியங்களை குறித்து கலங்காதிருங்கள். நிச்சயமாய் அந்த துன்பங்கள் உங்களுக்கு மகிமை கொண்டு வரும். இன்னொன்று நான் நினைவுபடுத்துகிறேன், தேவன் உங்களோடு இருப்பார். உங்கள் துன்பமான கடினமான பாதையிலே நீதிமான்களின் சந்ததியோட கூட கர்த்தர் இருக்கிறாராம். கர்த்தர் உங்களோடு இருப்பார், எல்லாவற்றிலும் நின்று உங்களை விடுவிப்பார். திரும்பவும் சொல்லுகிறேன், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் நிரந்தரமானவைகள் அல்ல, அது தற்காலிகமானது. அவைகள் எல்லாவற்றிலும் நின்று ஆண்டவர் விடுவிப்பார். கூடவே மகிமையான, நன்மையான, மேன்மையான காரியங்களையும் அதன் முடிவிலே நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நீதிமானுக்குரிய பாதை எப்படிப்பட்டது என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறேன். நம்முடைய சத்திய வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற சில வேதனைகளை நிமித்தம், துன்ப பாதைகளை நிமித்தம் சோர்ந்து போய்விடாமல், பலன் மிகுதியாயிருக்கும், நன்மை இருக்கும், தேவன் எல்லாவற்றிலும் எங்களோடு இருந்து எங்களை நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். தேவன் நன்மையினாலே நம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதிமானின் துன்பம் நிரந்தரமானதல்ல. ஆமேன்.